வணக்கம், நான் தமிழாழி Kennedy Jackuline. அதாவது இது வந்து அந்த காலத்திலிருந்தே சின்ன பிள்ளைங்கள்லேருந்தே சொல்லி சொல்லி இந்த கதையை காதால் கேட்டது. பெரியவர்களெல்லாம் சொல்லியிருக்காங்க, எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லியிருக்காங்க, அம்மா கூட சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம நிலா முற்றத்தில் உட்காருவோம் தெரியுமா, அந்த காலத்தில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பாகுபாடின்றி எல்லாரும் வந்து உட்காருவாங்க. அந்த வெயில் காலத்தில் அப்போல்லாம் ஃபேனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. யார் வீடுங்கள்லையும் யாராவது ஒருத்தர் வீட்டில் டேபிள் ஃபேன் இருந்தாலும் இருந்திருக்கும், அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வந்து வெளியே முற்றத்தில் நல்லா அழகாக சாணியெல்லாம் தெளித்து நல்லா அழகாக இருக்கும். எல்லாரும் பெஞ்சில், பெரியவங்கெல்லாம் பெஞ்சில் உட்காந்துக்குவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா உட்காந்துட்டு இந்த ஷார்ட் பூட் த்ரீ போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, விளையாடுவாங்க. கொலை கொலையாக இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மண்ணில் வந்து ஒரு குச்சியை ஒளிச்சு வச்சு விளையாடுறது, இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி விளையாடுவாங்க எல்லாருமே. அப்போ பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, என்னடா இந்த பிள்ளைங்க இப்படி விளையாடிக்கிட்டு இருக்காங்களே, பூச்சி போட்ட ஏதாவது வந்து குடச்சி விட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களெல்லாம் ஒன்றா கூடி உட்கார வச்சுக்கிட்டு கதை சொல்லுவாங்க. அப்படி கேட்ட இந்த கதை அதை உங்களுக்கும் கூறுகிறேன். அதாவது ஒரு ஊரில் ஒரு அம்மா இருந்தாங்களாம், பணக்காரங்க தான். அந்த காலத்தில் பணக்காரங்க தானே நாய்களெல்லாம் வளர்க்க முடியும், ஏழையாக இருக்கவங்களாம் வளர்க்க முடியுமா? வளர்க்க முடியாது. அதனால் என்ன பண்ணாங்க, அந்த அவங்க பெரியவங்க வளர்த்தாங்க. அவங்களுக்கு குழந்தையே இல்லையா. உடனே இந்த அம்மா என்ன பண்ணாங்களா, வாரந்தோறும் போய் அந்த கோயிலில் சாமி கும்பிட்டாங்களாம், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், குழந்தை வேணும் அப்படின்னு. அப்போ அவங்களோட அந்த நாயும் போகுமா, அவங்க வளர்க்குறாங்கல்ல அந்த நாயும் போகுமா. அப்போது அந்த நாயும் போய் என்ன சொல்லுமா, எங்கள் எஜமானிக்கு முதலாளி அம்மாவுக்கு குழந்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிச்சான். இப்படியே ஒரு வருஷம் போயிருக்காங்க, குழந்தையே இல்லை. உடனே அந்த சாமி தரிசனமாகி அது சொல்லிச்சான், உனக்கு வந்து 2 பெண் குழந்தைகள் கொடுக்குறேன், அந்த முதலாளி அம்மாவுக்கு அவங்க நல்லவங்களே இல்லை, நீ தான் நன்றி உள்ளவனா இருக்கிற, ஆனால் அவங்க நல்லவங்க இல்லை, அவங்களுக்கு 2 நாய் குட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே போல் அந்த அம்மா குழந்தை பிறந்தோடனே அந்த முகம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை முகம் நாய் மாதிரி இருந்துச்சான். அப்போ அந்த அம்மா கோவம் வந்துடுச்சான். கோவம் வந்துட்டு என்ன பண்ணாங்களா, அந்த நாயை வந்து இந்த நாய்க்கு குழந்தை பிறந்துடுச்சா, 2 அழகான பெண் குழந்தைகள், இது கொடுக்குமா? கொடுக்காது தானே. அதனால அவங்க சொன்னாங்களாம், பாத்தியா இந்த நாயை பார்த்துட்டு பார்த்து அது முகம் மாதிரி என்னுடைய குழந்தைங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை அடித்து விரட்டுறாங்களாம். உடனே அந்த 2 குழந்தைகளையும் எடுத்துக்கிட்டு அந்த நாய் வாயிலே கவ்விக்கிட்டு காட்டு வழியாக வருதான். காட்டு வழியாக வந்து அங்கே ஒரு ஆறு இருக்கான். ஆறு பக்கத்தில் ஒரு பெரிய பாறை, அந்த பாறை இடுக்குல ஒரு குகை மாதிரி இருக்குதான். உடனே அதுக்குள்ள அந்த குழந்தைங்களை வச்சு பகலெல்லாம் என்ன பண்ணுமா, இறை தேடிக்கிட்டு வந்து எங்கே என்ன கிடைக்குதோ அதெல்லாம் குழந்தைங்கள அதுங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும்ல, அதனால கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குமா. துணிமணிகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குமா. அங்கங்கே யாரெல்லாம் காய போட்டிருப்பாங்க தானே ஆற்றுக்கிட்ட, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குமா. இப்போ இந்த குழந்தைங்களும் வளர்ந்துட்டாங்களா, பருவ மங்கைகளாக ஆயிட்டாங்க, பார்க்க அழகா இருக்காங்க. அப்போ அது சொல்லிச்சான், யாரு வந்தாலும் இந்த குகை பக்கத்துக்குள்ள வாசல்கிட்ட வராதிங்க, உள்ளே இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுச்சாம், அந்த நாயம்மா. உடனே இவங்களும் அப்படியே இருந்திருக்காங்க. அப்போ 2 பேர் வந்திருக்காங்க. அந்த நாட்டில் பெரிய ஜமீன்தார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்திருக்காங்க. வந்தவங்க அந்த குகை பக்கத்துல பார்த்தா என்னடா கால் தடை இருக்கு, மனிதர்களுடைய கால் தடை இருக்கு, இந்த காட்டுக்குள்ள மனிதர்களுடைய கால் தடை எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த கால் இருக்கிற தடத்தை வந்து உள்ள எட்டி பார்க்காங்களாம். எட்டி பார்த்தா 2 பெண்கள் இருக்காங்களாம், அழகான பெண்கள். உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்களாம், அந்த 2 பெண்களையும் கேட்குறாங்களாம், நீங்கள் எங்கள் கூட வந்தீங்கன்னா உங்களை பெரிய நல்லா வச்சுக்குவோம், ராணி மாதிரி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பெண்களுக்கும் சொல்கிறாங்களாம். சொன்ன உடனே அந்த பெரிய பொண்ணு சொல்லிச்சான், போய் போய் நம்ம இந்த நாய்க்கு அம்மா நாயம்மாவுக்கு பிள்ளைங்களா இருக்கிறத விட நம்ம இவங்களோடு சென்றால் இவங்க நம்மளை நல்லாவும் வச்சுக்குவாங்க, ராணி மாதிரி வச்சுக்கிறேன்னு வேற சொல்கிறாங்க, அதனால இதுலேருந்து நம்ம விடுதலை பெற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறாளாம். மூத்தவா. இளையவா சொல்கிறாளாம், ஐயோ பாவம் நம்ம அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த எஜமானி அம்மா அடித்து துரத்தும் போது கூட நம்மளை விட்டுட்டு வராமல் அனாதையாக்காம நம்மளை கொண்டு வந்து இந்த குகையில் வச்சுருக்காங்களே, நமக்கு தினமும் சாப்பாடெல்லாம் எடுத்து வந்து தராங்களே, துணிகளெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, அவங்கள விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சான். அப்புறம் இந்த பொண்ணு பெரியவ சொன்னா, அப்போ நான் தனியாக போனால் நீ எப்படி அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குதான். கேட்ட உடனே இந்த சின்ன பொண்ணு சொல்கிறானா, நம்ம 2 பேரும் ஒன்றா தானே இருந்தோம், அதனால உன்னையும் விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, அதனால நானும் வரேன், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அக்கா தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா, அக்கா தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா, ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா. ஒரு கொடியில் நாம பிறந்தோம், எப்படி நாம் தனித்து வாழ்வதுன்னு சொல்லி அந்த பொண்ணும் இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அவளும் போயிட்டா. ஆனாலும் மனசு கேட்கல, போற வழியிலேயே அழுதுகிட்டே போகுது அந்த சின்ன பொண்ணு. அப்போ என்ன பண்ணுது, அதுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிக்கிச்சு. அது புடவை இருக்குல்ல, அந்த புடவையில முந்தானியில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கிழிச்சு கிழிச்சி போட்டுட்டு போச்சான். ஏன்னா நம்ம நாயம்மா வந்து சாயங்காலம் வரும், வந்து பார்த்துச்சுன்னா நம்மளை இந்த துணியை கிழிச்சு போட்டால் அது வழியாக தேடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிழிச்சு போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு.
நாய் வந்துடுச்சு. வந்து பார்த்தா பிள்ளைங்களை காணோம். உடனே அழுது ஓலமிடுது. சரின்னு சொல்லிட்டு இனிமேல் நம்ம இப்படி இருந்தா சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க போன வழியில தேடி பார்க்கலான்னு சொல்லி அந்த துணி இருக்கிற வழியா தேடி வந்தது. தேடி வந்தா கண்டுபிடிச்சிடுச்சு. தங்கச்சி வீட்டுக்கு போது தங்கச்சி கறி சோறெல்லாம் படைச்சு வைக்கிறா. பெரிய மாளிகை வீடு. சந்தோஷம், அம்மா வந்துட்டியான்னு சொல்லிட்டு நல்ல சாப்பாடெல்லாம் போடுறா. அக்கா வீட்டுக்கு போனோடனே அவ என்ன பண்றா, நீ ஏன் வந்த, நான் உன்னை எப்படி அம்மான்னு சொல்றது? எப்படி பார்த்தீங்களா, பாவம் அந்த நாய். அந்த நாயை கட்டி வச்சு அடி அடின்னு உலக்கையால அடிக்கிறா, வருவியா வருவியான்னு. அந்த நாய் அழுது அழுது என்ன பண்ணி செத்து போச்சு. இதை கேள்விப்பட்ட தங்கச்சி பக்கத்துல தானே இருக்கா, வந்து அந்த நாயை ஒரு பானைக்குள்ள வச்சு அதை கொண்டு அது வாழ்ந்த அந்த குகைக்குள்ளேயே அடைச்சி வச்சிடுறா. வச்சுட்டு வந்துடுறா. வந்து ஒரு வருஷம் கழிச்சு நம்ம அதுக்கு தேவசம்லாம் கொடுப்பாங்க தானே, அந்த மாதிரி போய் பார்க்கலான்னு போய் அந்த பானையை திறந்து பார்க்குறா. அதுக்குள்ள தங்கம் முத்து பவளம் எல்லாம் அந்த நாய் அப்படியே தங்கமா மாறி இருந்திருக்கு. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பெரிய இவளை விட பெரிய பணக்காரி ஆயிட்டா. உடனே அக்காக்காரிக்கு பொறாம வந்துருச்சு. எப்படி நீ இவ்வளோ பெரிய பணக்காரி ஆனேன்னு, இந்த மாதிரி அம்மா வந்து பானையில் வச்சிருந்தேன்ல, அதை போய் திறந்து பார்த்தா அப்படி இருந்ததுன்னு. இவ என்ன பண்றா, அவளும் அதே மாதிரி ஒரு நாயை கொன்று ஒரு பானைக்குள்ள வச்சு அந்த குகைக்குள்ள கொண்டு வச்சிடுறா. குகைக்குள்ள வச்ச உடனே ஒரு வருஷம் கழிச்சு போய் திறந்து பார்த்தா பாம்பு, பல்லி, பூரா, தேளு எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. அவ கையை விட்டோடனே கையை கொத்திடுச்சுங்க அத்தனையும். இவ அங்கேயே விழுந்து செத்து போயிட்டான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். வினை செய்தார் அவர்கள் செய்தார் வினை செய்தார்க்கே. அந்த நாயவை எப்படி அடிச்சா, தாயின் கூட பார்க்காம அடிச்சா தானே. அதனால கடவுளே என்ன பண்ணிட்டாரு, தண்டனை கொடுத்து விட்டார். நன்றி, வணக்கம். உங்கள் தமிழாழி கென்னடி ஜாக்லின். இதை கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.